நம்ம போட்டில் இன்றைக்கி கண்ணாடி பாறை குழம்பு 10வது நாள். பெரிய பாறை கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 கிலோ கிட்ட இருக்கும். வெட்டியாச்சு. அதில் பாதி தான் மண்டை பகுதியை மட்டும் சமைக்க போகிறோம். பாறையில் ஒரு டேஸ்ட்டான பாறைன்னு கூட சொல்லலாம் அந்த கண்ணாடி பாறை. அப்படியே நெய் மாதிரி இருக்குன்னு டேஸ்ட்டு. எப்படி வெட்டி எப்படி சமைக்கிறோம்னு பாருங்கள்.
ஓடிட்டு ஓடுது.
உயிரோடு இருக்கு.
உயிரோட இருக்கு.
ஆமாம்,
துள்ளிக்கிட்டு ஓடுது பாருங்க.
இந்த பாட்டு யாரு கேட்குறது?
சித்திக்கு தலைப்படி தானே? சித்தி சித்தி.
ஆஹா,
பலாச்சுளை நல்லா
சரியான கொழுப்பு. ஏன் பாய்? இது எல்லாம் கொழுப்புங்க. இந்த மீனில் உள்ள கொழுப்பு பாருங்க. கொழுப்பு ஈரல் எல்லாம் மொத்தமாக இருக்குது.
நீங்கள் கேம் விளையாடுங்கண்ணே.
ம், எவ்வளோ நடிக்கிறது?
செய்தோட செந்தியில் இருக்கு.
ம்.
சீனு மாட்டான் போல அவன்.
ஒன்று ஒன்று மாட்டிக்கிருச்சு.
என்ன?
பொரிச்சுக்கிட்டாங்க.
ஸ்லைஸ் ஆகிட்டாமா?
ம்.
அச்சா போதும். 4, 6, 8, 10, 13, 14, 16. இது பண்ண முடியல, அது வேணும் போல.
செம்ம கத்தியாக இருக்கு.
மீன் வெட்டியாச்சு. குழம்புக்கு தேவையான காய்கறியும் வெட்டியாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளிலாம். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ண போகிறோம். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சிவப்பா அப்போ தான் பாறை குழம்பு நல்லாயிருக்கும்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணுமா, அப்புறம் இந்த பாறை மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். வந்துருச்சு. அடுத்தது தக்காளியை கொட்டுவோம். மசாலா ஆட் பண்ணிக்காச்சு. இது என்னென்னா, இது வந்து கலந்தத்தூள். நாங்கள் வந்து கலந்தத்தூள்னு சொல்லுவோம். மீன் குழம்புக்காக ஸ்பெஷலாக தயாரிக்கிற தூள்.
வேறு எந்த பொடியும் போட தேவையில்லை.
புளி ஊற்றியாச்சு. கொதிச்சிருச்சு குழம்பு. அடுத்த மீனை போட வேண்டியதான்.
போட்டோன்னா தான் கரைஞ்சிருக்கு இந்த. அப்புறம் இல்லைன்னா உடஞ்சி போயிடும் மீன்.
போட்ட உடனே கிண்டிடணும்.
அப்புறமா குளுக்கச்சிட்டு தான்.
அதுக்கப்புறம் அந்த மீன் மேலே கையே வைக்கக்கூடாது. கை வச்சோம்னா மீன் உடஞ்சிரும்.
தேவையான தேங்காவை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி டேஸ்ட்டான மீனுக்கெலாம் தேங்காய் பால் ஊற்றி செஞ்சோம்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ப்ரெஷர் உள்ளவங்களாம் சாப்பிடக்கூடாது, ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆயிரும், பார்த்துக்கிறங்க. ஆமாம், ப்ரெஷர் உள்ள ஆள், முடி கட்டுற ஆள். இங்கேயும் போட்லேயும் நம்ம வீடு மாதிரி தான் மிக்சிலாம் கொண்டு வந்துடுவோம் ரெடியாக. பாருங்கள், உஷா ஸ்பீட் மாஸ்டர் மிக்சி தான் வச்சுருக்கோம்.
இவ்வளோ ஸ்லோவில் வச்சுருக்கேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டான, ரொம்ப ருசியான, அருமையான ராமநாதபுரத்து மீன் குழம்பு ரெடி. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் எங்கள் ஊர். அங்கே இப்படி தான் மீன் குழம்பு வைப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சித்திக் பாயோட சமையல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அப்படியே நம்ம MANDAPAM MEENAVAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பேர் என்ன போடுறீங்க?